Hi hello friends, welcome to my channel Bhojana Kalanjiyam. வணக்கம், நான் ஸ்ரீ வித்யா உங்களுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பரங்கிக்காய், அரசாணிக்காய்னு சொல்லக்கூடிய மஞ்சள் பூசணியை வச்சு செய்யக்கூடிய ரெண்டு விதமான டிஷ்ஷஸ். ஒன்று ஆயில் கீ எதுவுமே சேர்க்காம செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான பூசணி அல்வா. இன்னொன்று இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு தோசை வெரைட்டி, பூசணி தோசை. வாங்க ஃபஸ்ட்டு இந்த ஹெல்த்தியான பூசணிக்காய் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த காயை நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா 3 சத்தம் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இதை நீங்கள் துருவியும் வேணாலும் வேக வச்சுக்கலாம். துருவுறது கஷ்டமாக இருக்கிறவங்க இப்படி வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷரெல்லாம் இறங்கி இது நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் இருக்க தண்ணி கொஞ்சம் விட்டுருக்கும். அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. இதை நம்ம தேங்காய் முந்திரியெல்லாம் அரைச்சி ஊற்றிக்க போகிறோம். அந்த இதுக்கு விழுதுக்கு அரைச்சிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வடிகட்டி எடுத்துடுங்க. ஸ்மாஷ் பண்ணிட்டும் தண்ணி இருந்ததுன்னா அதையும் தனியாக வடிகட்டி எடுத்துருங்க. இதெல்லாம் நம்ம அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வச்சு நான் அந்த பூசணிக்காயை எடுத்து மசிச்சுக்கிறேன். நீங்கள் ஸ்மாஷரோ இல்லை மத்தோ வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மிக்சியில் போட வேண்டாம். மிக்சியில் போட்டிங்கன்னா ரொம்ப நைஸ் ஆகிடும். அந்த டெக்ஸ்சர் உங்களுக்கு அந்த சாப்பிடும்போது அந்த டெக்ஸ்சரும் கிடைக்காது. ரொம்ப தண்ணி பதமாக ஆகிடும். ரொம்ப நேரம் ஆகும் நீங்கள் இதை செய்யறதுக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்மாஷரோ இல்லை மத்தோ வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. என்ன குவான்டிட்டி வந்திருக்கோ அதில் பாதி அளவு வெல்லம் சேர்த்தா போதும். ஏன்னா பரங்கிக்காயிலையும் உங்களுக்கு வந்து இனிப்பு இருக்கும். ஸோ கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. நான் இங்கே 3/4 டம்ளருக்கு எடுத்திருக்கேன். இதையும் நல்லா போட்டு தூள் வெல்லங்கிறதுனால நான் இப்போவே இதில் போட்டு கலந்துக்கிறேன். நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு உங்களுக்கு பூசணிக்காய் இருக்குன்னா அதுக்கு 50 கிராம் அளவு முந்திரியும் அரை மூடி தேங்காயும் நல்லா நைஸாக அரைச்சி இந்த தண்ணியை சேர்த்து பூசணிக்காயிலேருந்து வேக வச்சு எடுத்த வடித்து வச்ச தண்ணியும் சேர்த்து நல்லா அரைச்சி நைஸாக மையாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் நல்லா தேறின தேங்காய், எலசான தேங்காய் வேண்டாம், நல்லா தேறின தேங்காவாக, கொப்பரைக்கு முந்தின ஸ்டேஜாக இருக்கும் இல்லைங்களா, நல்லா தேறின தேங்காவாக இருந்ததுன்னா இது டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒட்டாமலும் வரும். வாங்க இப்போ வாணலியை அடுப்பில் வச்சு இந்த கலந்து விட்ட வெல்லத்தோடு கலந்து விட்ட பூசணிக்காயை அடுப்பில் போட்டிருக்கேன்.
ஃபஸ்ட்டு இந்த வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் வந்த ஈரப்பதெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு நல்லா சூடு ஏறி இந்த அல்வா வந்து இந்த மிக்சர் நம்ம கலந்து வச்சது வந்து கொஞ்சம் கெட்டியாகட்டும். அதுக்கப்புறம் அரைச்ச இந்த முந்திரி தேங்காய் விழுது நல்லா கெட்டியாக தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. ஐ மீன் எக்ஸஸாக தண்ணி விட்டுலாம் இது பண்ணிக்காதீங்க. நீங்கள் பூசணிலேருந்து எடுத்த தண்ணியை மட்டுமே ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆகிட்டாலும் நம்ம அதை வேக வச்சு எடுத்து முடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகிடும். அதனால் எவ்வளோ தண்ணி கம்மியாக யூஸ் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. நல்லா சேர்ந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த முந்திரி தேங்காய்லாம் அரைச்சதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். ஸோ இதை சன்ன ஹீட்லேயே வச்சுக்கோங்க. பெரிய ஹீட்டில் வச்சிங்கன்னா அனல் அதிகமாக வச்சிங்கன்னா தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிம் ஹீட்லேயே வச்சு கலந்துக்கோங்க. கொஞ்சம் கைவிடாமல் கலர் நல்லா ஹீட் ஏறிடுச்சுன்னா கொஞ்சம் கைவிடாமல் தான் கலர்ற மாதிரி இருக்கும். ஒட்டாதுங்க இது, பட் தெறிக்கும். அதில் இருக்கிற தண்ணி பதம்லாம் ஆவியாகிற வரைக்கும் நீங்கள் கிளறி விட்டு தான் ஆகணும், இல்லைன்னா தெறிக்கும். இல்லை நீங்கள் ஒரு தட்டோ மூடியோ வச்சு நீங்கள் மூடி வச்சுட்டு கலக்கிறதுனாலும் கலந்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் சுண்டிடும். மொத்தத்துக்கு இந்த 1/2 கிலோ அளவுக்கு இருக்கிற ஸ்வீட்டுக்கு வந்து நீங்கள் 1/2 அன் ஹவர் ஆகிடும் உங்களுக்கு மொத்தமாக செஞ்சு அடுப்புலேருந்து இறக்கிறதுக்கு. ஆல்மோஸ்ட் இப்போ 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இதிலேருந்து தண்ணி பதம் ஃபுல்லாகவே வத்திடுச்சு, கலரும் மாறி வந்திருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தோடு போட்டு செஞ்சு போடும்போது இருந்த கலரும் இப்போவும் ஒன்றா வந்துருச்சு. கொஞ்சம் கூட கொலகலப்பு இல்லாமல் இந்த தேங்காய் முந்திரியெல்லாம் சேர்ந்து நல்லா வெல்லத்தோடு சேர்ந்து வந்திருக்கு. ஸோ இதை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இந்த அல்வா வந்து அதாவது இதோடைய லைஃப் வந்து கொஞ்சம் கம்மி தான். மற்ற இந்த நெய் இதெல்லாம் போட்டு செய்யும்போது நம்ம ஒரு வாரத்துக்குலாம் எடுத்து வச்சுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ண முடியாது. வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தால் 1 டேங்க. சப்போஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் எடுத்துக்கிறதா இருந்தாலும் 3 டேஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்வீட்டை வந்து நம்ம இப்படியே சாப்பிடாம பூர்ணம் மாதிரி கூட நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இந்த ஒப்பட்டு பண்ணுறதுக்கெலாம் உள்ளே வச்சு செய்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது கூட இந்த பால்ஸ் செஞ்சு வச்சு ஒப்பட்டு பண்ணி சாப்பிட்லாம். ஸோ டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பூசணி ஹல்வா ரெடி. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்து எப்படி வந்ததுன்னு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் இங்கே ஒரு பெரிய பரங்கிக்காய் முழு காயை வாங்கி எடுத்து க்ளீன் பண்ணியிருக்கேன். இதில் பாதி காயளவு நான் ஸ்வீட் செய்கிறதுக்கும், மீதி பாதியில் 2/3 வந்து தோசை செய்கிறதுக்கும், 1/3 வந்து நான் சாம்பார் முளைக்கட்டிய தட்டைப்பயிறு சாம்பார் செய்கிறதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். தட்டைப்பயிறு சாம்பார் செய்கிற அந்த வீடியோ இன்னொரு இது தனியாக போட்டிருக்கேன், முளைக்கட்டிய பயிறு வகைகளில் செய்யக்கூடிய டிஷ்ஷஸ்ன்னு. அதனுடைய லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணிடுறேன். நீங்கள் வேணும்னா அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இன்ஸ்டண்ட்டான பரங்கிக்காய் மஞ்சள் பூசணி தோசை. இதை வந்து நம்ம 3 விதமாகவும் நம்ம செஞ்சுக்கலாம். அடை மாதிரி திக்காகவும் ஊற்றிக்கலாம், தோசையாக வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், நீர் தோசை தேங்காய் தோசை மாதிரி மெலிசாவும் ஊற்றிக்கலாம். ஆனால் ஹெல்த்தியான பூசணி அல்வாவும் பூசணி தோசையும் ரெடி.